துரியோதனன் சொன்னானா என்னன்னா, அங்க அஞ்சு பேர் கீழே முட்டி போட்டு உட்கார்ந்துருந்தாங்களாம் பஞ்ச பாண்டவர்கள். அடிமைகளுக்கு எதுக்குடா அங்க வஸ்திரம் எடுன்னா, அடிமை அவனுக்கு எதுக்கு அங்க வஸ்திரம் எடு அப்படின்னா. அவங்க என்ன பண்ணாங்களா, தங்களுடைய அங்கவஸ்திரத்தை எல்லாம் கழட்டி கொடுத்தார்களாம். உடனே சொன்னானா, இவளும் அடிமைதானே, நாம இவளை ஆடி அடிமையாக்கிட்டோம், இவளுக்கு மட்டும் எதற்கு ஆடை, இவளுடைய ஆடையையும் இழு அப்படின்னு உடனே கதறா திரௌபதி, என்னை எப்படியாவது வந்து காப்பாற்றுங்கள், யாராவது காப்பாற்றுங்கள், துரோணரே காப்பாற்றுங்கள், பீஷ்மரே காப்பாற்றுங்கள், இவ்வளவு பெரிய சபையிலே குரு வம்சத்திலே இப்படி ஒரு அநியாயம் நடக்கிறதை இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்களேன்னு ஒத்தர் ஒத்தர்ட்டையும் கதறா. யாருமே கேட்கவே இல்லை அவளுடைய கதறலை. என்ன பண்றதுன்னு தெரியல. துச்சாதனன் அந்த புடவையை பிடித்து இழுக்கிறான். இவள் வீட்டுக்கு விளக்காக ஒற்றை ஆடையிலே நின்று கொண்டிருக்கிறாள். தன்னுடைய மானத்தை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக.